புதிய ஏ.சி.மின்சார ரயிலில் பொருத்தப்பட்டுள்ள தான் இயங்கி கதவுகள். ஓகே, இது பார்த்தி அப்படி கொஞ்சம் பார்க்கலாமா? ஆமாம், கடற்கரை டு செங்கல்பட்டு வழித்தடத்தில் விரைவில் இயக்கம். ஏசி மின்சார ரயிலில் உள்ள சிறப்பு அம்சங்கள். ஒரே நேரத்தில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பேர் பயணம் செய்யலாம். நல்ல விஷயம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான்னு, அப்புறம் வந்து சீனாலெல்லாம் இப்போ எப்பயோ புல்லட் ட்ரெயின்லாம் வந்துச்சு. ஆமாம், பெர் கிலோமீட்டர் முந்நூற்றம்பது கிலோமீட்டர், நானூறு கிலோமீட்டர் போகிற அற்புதமான ஆமாம் ட்ரெயின்ஸ் எல்லாம் இப்போ எப்பயோ இப்போ தான் நம்ம ஊருக்கு வருது போலக்குது. எல்லாம் கொஞ்சம் என்னென்னா, இப்போ இப்போ இந்த ஏசி ட்ரெயினுன்னு வைங்களேன், இந்த சம்சா விற்கிறவன், பூ விற்கிறவன் எல்லாம் வந்து ட்ரெயின் உள்ள ஏற முடியாது. அதே மாதிரி இந்த இப்போ ஜப்பான்னு நம்ம சீனாலாம் பார்த்தோம்ல, அங்கெல்லாம் வந்து இப்போ நம்ம ஒரு டூரிஸ்ட்டு போகிறாங்கன்னாக்கா கேமரா எங்கே வேணாலும் அவங்க வீடியோ எடுக்கலாம், போகலாம், வரலாம், உட்காரலாம், எல்லாம் செய்யலாம். பெரிய பெரிய அளவில் அங்கே வந்து எல்லாமே வந்து கேமராக்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஒரு சின்ன அசம்பாவிதனாலும் டக்குன்னு பிடிச்சின்னு போய் வச்சு ஜெயிலில் கஞ்சி காய்ச்சி கஞ்சி குடிக்க வச்சுருவாங்க. நம்ம ஊரில் நம்ம ஊரில் ஆமாம், அவர் என்ன ஸ்டேஷன் மாஸ்டரா? ஆ, ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட சொல்லிகிட்டே போயிட்டு நான் ஒரு ஒரு பாப்பாவை அப்படியே வேகமாக ஒரு ட்ரெயின் வருதுல்ல, அப்படி பிடிச்சி தள்ள போகிறேன், அது அதில் விழுந்து செத்துடும், நீங்கள் கண்டுக்காதீங்க. ஆ, அப்புறம் அது அது கேமரா வந்து கொஞ்சம் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க எல்லா கேமராவும். ஆ, ரயில்வே ஸ்டேஷன் நுங்கம்பாக்கம், அப்புறம் அந்த மாதிரி நிறைய, அப்புறம் சைதாப்பேட்டை எங்கேயுமே சரிங்க, எந்த கேமராவும் வேலை செய்யக்கூடாது. இப்போ இது ஸ்டேஷன் மாஸ்டர், அப்புறம் அந்த ஆர்பிஎப்பா, ஏய் ஆர்பிஎப்பு, அந்த அந்த இந்த வாழைப்பழம் விற்கிற வீட்டில் அவ்வளோ வாழைப்பழத்தை எடுத்துன்னு போயிட்டியாடா பாவி. அந்த சம்சா விற்கிறவன், வாழைப்பழம் விற்கிறவன் எல்லாத்தையும் நம்ம இனிமேல் கொஞ்சம் அது கொஞ்சம் கஷ்டம் வருமா? இல்லை இல்லை, இருந்தாலும் எல்லாம் சப்போர்ட்டில், ஆர்பிஎஃப் சப்போர்ட்டில், ஸ்டேஷன் மாஸ்டர் சப்போர்ட்டில் தானே அங்கே திருடுறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு கேமரா வேலை செய்யல, அந்த கேமரா தான் வேலை செய்யல, நம்மளாவது வீடியோ எடுக்கலான்னா அதையும் விட மாட்டானுங்க. சரி, ம் பார்க்கலாம். ஆ, இப்போ என்ன கொஞ்சம் இந்த கற்பழிப்பு கூட யாரோ ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஒருத்தவங்க வந்து பாலியல் சீண்டல் ட்ரெயின் உள்ளார பண்ணானே, அவனுங்களாம் இனிமேல் ரொம்ப நல்ல வசதி. ஆமாப்பா, ஏசியில் பண்ணுவான். ஓ மூஞ்சி மொகர காட்டிங்களும். சரி, என்ன காரணமாக அது உள்ளே இருக்குன்னு பார்ப்போம். ஆ, சென்னை கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தில் விரைவில் குழு குழு ஏசி மின்சார ரயில் இயக்கப்பட உள்ளது. இதில் ஒரே நேரத்தில் நாலாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாலு பேர் பயணம் செய்யலாம். குழு குழு ம் குழு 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 ம் லேலா குலேலா லேலா காசிகளேலா அரி தாதா தீடி தாதா குளு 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 நல்லா குளு குளு அப்படியே நல்லா அந்த கர்ப்பிணி பெண்ணு குட்டி பாப்பாவெல்லாம் நல்லா லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் பூர்ணு நல்லா கசக்கு கசக்குன்னு கசக்கலாம். ஏசிலாம் போட்டு விட்ருக்காங்கப்பா. ஆ அப்புறம் பாரு, அப்புறம் நான் பயணிகளின் கோரிக்கை வேறு என்னது பார்த்துருவோமா? சென்னையில் புறநகர் மின்சார ரயில்கள் தவிர்க்க முடியாத ஒன்றாக உள்ளது. ரைட்டு. அதிக அளவு பயணிகள் மின்சார ரயில்களில் பயணம் செய்வதால் கோடை காலங்களில் கூட்ட நெரிசலில் பயணிப்பதற்கு மிகவும் சிரமமாக இருக்குதான். சரி, அப்புறம் எனவே மெட்ரோ ரயில்கள் போலவே புறநகர் மின்சார ரயில்களில் ஏசி வசதி கொண்ட ரயில்களை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை பயணிகள் மத்தியில் நீண்ட நாட்களாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வந்தது. சரி, மேலே ஏசி போட்டு விட்றாரு போல இருக்குது மேட்ரு பண்ணுறதுக்கு. ம் புதிய ஏசி மின்சார ரயில். அதன்படி சென்னை கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தில் விரைவு பாதையில் ஏசி மின்சார ரயில் இயக்க ரயில்வே வாரியத்திடம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தெற்கு ரயில்வே அனுமதி. அப்பா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம்பா, இப்போ தான் செயல்பாட்டுக்கு வருது போல இது. ம் அனுமதி கேட்டு கடிதம் அனுப்பியது. இதையடுத்து இரண்டு குளிர்சாதன மின்சார ரயில்கள் தயாரிக்க சென்னை ஐசிஎஃப்க்கு ரயில்வே வாரியம் உத்தரவு உத்தரவிட்டது உத்தரவு விடப்பட்டது. ம் தற்போது பனிரெண்டு பெட்டிகள் கொண்ட முதல் குளிர் சாதன மின்சார புறநகர் ரயில் தயாரிக்கும் பணிகள் வெற்றிகரமாக நிறைவடைந்து உள்ளன. அடுத்த ரயில் தயாரிக்கும் பணி ஏப்ரல் மாதம் தொடங்க உள்ளது. அப்புறம் இந்த நிலையில் இந்த ஏசி மின்சார ரயில் பத்திரிகையாளர்களுக்கு நேற்று காட்டப்பட்டது. அண்ணாநகர் மேற்கு ரயில் நிலையம் அருகே உள்ள பணிமனையில் ஏசி மின்சார ரயிலின் சிறப்பம்சங்களை ஆர்சிஎஃப் அதிகாரிகள் விவரித்தனர். நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம். இந்த ஏசி மின்சார ரயில் முழுமையாக குளிர் சாதன வசதி கொண்டது. அதிகபட்சமாக நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் கொண்டது. முதல் பெட்டியில் இருந்து கடைசி பெட்டி வரையில் செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அப்படியே இங்கேருந்து அந்த லாஸ்ட்டுக்கு போயிடலாம் போல இருக்குது. சரி, அப்புறம் வந்தே பாரத் ரயில் பெட்டிகளில் இடம்பெற்றுள்ள பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இந்த ரயிலில் உள்ளன. மெட்ரோ ரயில் பெட்டிகளை விட அதிக பயணிகளை சுமந்து செல்லும் இட வசதிகள் உள்ளது. இதில் ஒரே நேரத்தில் அமர்ந்தபடி ஆயிரத்தி நூற்றி பதினாறு பேர், அப்புறம் நின்று கொண்டு மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் என மொத்தம் நாலாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினாலு பேர் பயணிக்கலாம். அதேபோல் பயணிகளின் பாதுகாப்புக்காக ஒவ்வொரு பெட்டியிலும் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் ஜிபிஎஸ் அடிப்படையிலான தகவல் அறிவிப்பு பலகைகள் உள்ளன.
ஜிபிஎஸ் கருவி வச்சுட்டாங்க போ. ஐயோ ஐயோ, கேமரா வச்சுட்டாங்க. கேமரா கேமரா இட புறம்புக்கு வீட்டுக்கு வீடு வாசப்படி இல்லைடா, வீட்டுக்கு வீடு கேமரா வைங்கடா. வீட்டுக்கு வீடு நார்த் இந்தியாவிலலாம் வீட்டுக்கு வீடு தொடப்பத்துக்கு பதில் கன்று வச்சுன்னு இருக்கிறான். ஃபுல்லாக வந்துட்டாங்க நார்த் இந்தியாஸ் தான். இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகட்டும், நார்த் இந்தியன்ஸுங்கிட்ட நல்லா வத. இன்றைக்கே அவங்ககிட்ட தான் சோறு தண்ணி காப்பி கீப்பி எல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். தமிழன் என்ன மயிரை பிடுங்குறான், வேலைக்கும் போக மாட்டான், மயிரும் பிடுங்க மாட்டான். அந்த கட்சிக்கார பசங்க கூட குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் போய் அல்லக்கை நாதாரிகள் தமிழ்நாட்டை ஏலம் விட்டான், தன்னுடைய ஓட்டு உரிமையை வித்துட்டான் புறம்போக்கு. இன்னும் ஒரு ஆறு மாதம் அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்திக்காரங்கிட்ட செமையாக உத வாங்குவானுங்க. அந்த அரசியல்வாதி இருபது துண்டக்கானம் துணியக்கானம் நாட்டை விட்டே ஓட்டிடுவோம். அது விரைவில் நடக்கும். சரி, இப்போ இது மின்சார ரயில் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் வந்து ஒலிபெருக்கி புதிய ஏசி மின்சார ரயிலில் அனைத்து பெட்டுகளிலும் பயணிகளுக்கு தகவல் அளிக்கும் ஒலிபெருக்கி அமைக்கப்பட்டு உள்ளது. ஒவ்வொரு பெட்டியிலும் பயணிகள் இடையே இருந்து வரும் சத்தத்திற்கு ஏற்ப ஒலிபெருக்கியின் சத்தம் தானாக அதிகரிக்கும். ஐயோயோ. அப்புறம் வகையில் அமைக்கப்பட்டு உள்ளது. இதன் மூலம் ரயிலில் வரக்கூடிய அனைத்து தகவல்களையும் பயணிகள் மிகவும் எளிதாக கேட்க முடியும். அப்புறம் முதல் மற்றும் கடைசி பெட்டி பெண்களுக்காக ஒதுக்கப்படுவோம். ஐயோ, பெண்களுக்கு தனி சிறப்பு கொடுத்துருக்காங்கப்பா. ஆ ஆமாம், பார்த்துக்கங்க. டே வெப்பா கர்ப்பிணி பெண்களே, ஆ பார்த்துக்க பார்த்துக்க. ஆமாம், ம் ரொம்ப ஜாக்கிரதையாக இரு. அப்புறம் விரைவில் பயன்பாட்டிற்கா மெட்ரோ ரயில் பெட்டிகளைப் போல தானியங்கி கதவுகள் பொருத்தப்பட்டு உள்ளன. பயணிகள் படிக்கட்டில் நின்று பயணிக்க முடியாது. விபத்துகளை தடுப்பதற்காக அப்புறம் என்னது கவாச்சி தொழில்நுட்பமும் இந்த ரயிலில் உள்ளது. இந்த ரயிலின் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்து உள்ளது. ஒரு வாரத்திற்குள் ஏசி மின்சார ரயில் தெற்கு ரயில்வேயிடம் ஒப்படைக்க இருப்பதாக ஐசிஎஃப் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்காக கொண்டு வரப்படுகிறது. இதற்கான கட்டணம் தெற்கு ரயில்வே சார்பில் அறிவிக்கப்படும். புதிய ஏசி மின்சார ரயில் கடற்கரை டு செங்கல்பட்டு, கடற்கரை to Arakkonam, central to Gummidipoondi உள்பட அனைத்து வழித்தடத்திலும் புதிய நேர அட்டவணைப்படி சுழற்சி முறையில் இயக்க திட்டமிட்டுள்ளப்பட்டுள்ளதாக மேற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள், நல்ல விஷயம். பட்டு ஆமாம், ரயில்வே நீ நஷ்டத்தில் போறியோ லாபத்தில் போறியோ அது முக்கியம் இல்லை. முதல்ல ரயில்வே ஸ்டேஷனில் கேமரா வைங்கப்பா. சிசிடிவி கேமரா, ஒரு கேமரா கூட வேலை செய்யலை. என்னப்பா நீங்கள் மிஸ்டர் மிஸ்டர் மோடி, ஹோ மிஸ்டர் மோடி, எங்கே அமெரிக்காவில் இருக்கிறீங்களா? அங்கே ஜான் டொனால்டு ஜான் ட்ரம்ப்புக்கிட்ட பேசி ஈஸியெலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்களா? கொஞ்சம் அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு இருபது லட்ச ரூபாய்க்கு வந்து உடுப்புகள் ட்ரெஸ்ஸு வாங்கி போட்டுப்பது, இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நிரந்தரம் இல்லாதது. இந்த உடல் இருக்குது பாருங்கள், ஒன்றுமே இல்லாமல் தான் நீங்கள் சுடுகாட்டில் போய் தூங்குவீங்க.
புரியுதுங்களா? ஸோ இந்த உடல் தான் நிரந்தரம். இந்த ஆடை, சொத்து, கித்து, அது இது எது நிரந்தரம் இல்லாதது. ஸோ தயவு செஞ்சு, ஆமாம், இந்தியாவை சுற்றி ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் கேமரா போடுங்க. அந்த கேமரா வேலை செய்யட்டும். அதை செய்யுங்க, நாடு நல்லாயிடும். எல்லா ஃபாரின் நாடுலேயும் திட்டு பையன் இருக்கான். ஆனால் அதிகபட்சம் அங்கே கேமரா தான் வந்து எல்லாரையும் கண்காணிக்கிறது. இங்கே கேமராவும் இல்லை, கண்காணிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அயோக்கிய பசங்க, திருட்டு பசங்க ஆட்டையை போகிறதுக்கு, ஏறி மிதிக்கிறதுக்கு, ஏழை மக்களை சாவடிக்கிறதுக்கு, ஏழை மக்கள் ரத்தத்தையும் விரவையும் அட்டை போல் உறிஞ்சி குடிப்பதற்கு தான் என் கட்சிக்காரன் இருக்கிற. அப்புறம் பிரதம மந்திரியா நீங்கள் நீங்கள் இருக்கிறீங்க. எங்கே ஒருத்தர் இருக்கிறாரு நம்ம ஊரில், எங்கள் ஊரில் ரொம்ப பெரிய மனிதர். ஆமாம், குடும்ப அரசியல் அவங்க. ஆமாம், இது வரைக்கும் பா எத்தனை கோடி மக்களை சாவடிச்சாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இங்கே நடந்துருக்குது. சரி, பார்த்து செய்யுங்க, அதை செய்யுங்க. மக்கள் பாவம், மக்கள் பாவம். ஆமாம், கோட்டருக்கும் பிரியாணிக்கும் மானம் மரியாதை சூடு சொர்ணம் எல்லாத்தையும் விற்றுட்டான். தன்னுடைய உயிருக்கு மேலான ஓட்டையும் விற்றுட்டான். நாட்டையும் தேச தேச துரோகியும் நாட்டையும் நாசமாக்கிட்டான். எப்படியோ போங்க.